சென்னைக்கு வருகை தரும் மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை வருக வருக என வரவேற்று மகிழ்கிறோம். வினோஜ் பி செல்வம், பாஜக மாநில செயலாளர்.
இடைத்தரகர் சுகேஷ் சந்திரசேகர் மூலம் மிரட்டி பணம் பறிக்கப்பட்ட வழக்கில் டெல்லி அரசின் முன்னாள் சுகாதாரத்துறை அமைச்சர் சத்யேந்திர ஜெயினை விசாரிக்க சிபிஐக்கு ஆளுநர் அனுமதி வழங்கியுள்ளார். பண மோசடி வழக்கில் சிக்கிய டெல்லி முன்னாள் சுகாதாரத்துறை அமைச்சர் சத்யேந்திர ஜெயின் 2022ஆம் ஆண்டு மே மாதம் முதல் சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். இதனிடையே சிறையில் உள்ள செல்வாக்குமிக்க கைதிகளிடம் சத்யேந்திர ஜெயின் மிரட்டி பணம் பறித்ததாக சிபிஐ குற்றம் சாட்டியுள்ளது. குறிப்பாக 2018 முதல் 2021ஆம் ஆண்டுக்கு இடைப்பட்ட காலங்களில் சிறையில் உள்ள இடைத்தரகர் சுகேஷ் சந்திரசேகர் மூலம் செல்வாக்குள்ள கைதிகளுக்கு சொகுசு வசதிகள் ஏற்படுத்தி தர பணம் பறிக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. இதற்கு சில காவல்துறை அதிகாரிகளும் உடந்தையாக இருந்ததை சிபிஐ கண்டறிந்துள்ளது. இது தொடர்பான வழக்கில் டெல்லி முன்னாள் சுகாதாரத்துறை அமைச்சர் சத்யேந்திர ஜெயினிடம் விசாரணை நடத்த டெல்லி துணைநிலை ஆளுநர் சக்சேனாவிடம் சிபிஐ அனுமதி கோரியிருந்தது. சிபிஐ கோரிக்கையை ஏற்றுள்ள துணைநிலை ஆளுநர் இந்த வழக்கு தொடர்பாக சத்யேந்திர ஜெயினிடம் விசாரணை நடத்த அனுமதி வழங்கியுள்ளார்.